கம்போரைல இருந்து ஏன் எல்லாரே ஏன் சினேகிதேன் கம்போரைல இருந்து நான் பாக்குறதுல நிறைய இருக்கு கம்போரைல இருந்து கம்போடர்க்கே அண்டாறோ ஓடறதுக்கு फटाफट கம்போரைல கம்போட தரல நான் முஸ்லிம் ஆகிணும் முஸ்லிம் சிமந்தி wargadar சார் சிதேஸ்வரர் எல்லாரே சிமந்தர் கம்போடாரே இருக்காங்க என்னோட நான் பாத்துட்டேன நான் முஸ்லிம் இன்ஸ்டிட்யூட் பாய்ங்க குரூப் ஒரு சிதறினது تنوالگن براتو اور مرتو میرے کچھ بھی ملے کچھ نہیں ملے کٹالانے کے لیے کچھ یہ اندر ہے اندر کے لیے علی مندا تکتا اور یہ لے نویر ویکلا انس بن ನಮ್ಗೆ ಪೈಸಮ್ರಿ ನಮ್ಗೆ ಪೈಸಿದ್ರೆ ನೀವು ಸುಳ್ಳಾರ ಇದ್ರೆ ಇವರ ಇವಾಗ ಬೇಕಾ ರೀ ಯಾರು ಏನ್ರಿ ಎಲ್ಲ ತಂಪು ಕೊಟ್ಟು ಎಲ್ಲರು ಹೋಗಿದ್ದಾರೆ ಇಲ್ಲಿಂದ ಪಂಚಾಯತ್ ಯಾರೂ ಇಲ್ಲ

शरव mm -hmm.